அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் கரூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனை ஆதரித்து பேசிய மாவட்ட தலைவர் கனகராஜ் தற்போதைய எம்பியான Jothimani யின் புகைப்படத்தை காட்டி, இவர் கடந்த 5 வருடங்களில் எத்தனை முறை ஊருக்கு வந்தார், உங்கள் குறைகளை எத்தனை முறை கேட்டறிந்தார், எத்தனை குறைகளை நிறைவேற்றினார் என்று கரூர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் வந்து எத்தனை பேர் கூறினாலும் அனைவருக்கும் 50,000 ரூபாய் பரிசு வழங்குவதாக நமது வேட்பாளர் செந்தில்நாதன் அறிவித்துள்ளார். அதற்காக கரூர் கட்சி அலுவலகத்தில் தனி கவுண்டர் போடப் போகிறோம். அங்கே வந்து நீங்கள் கூறினால் 50,000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று கூறி 50,000 ரூபாய் பணக்கட்டை ஆட்டி காண்பித்தார். இதனையடுத்து மாவட்ட தலைவர் கனகராஜ், பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் உட்பட 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் ஊடகத்தினரிடம் பேசிய கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Jothimani, இந்த நாட்டு மக்களிடம் கொள்ளையடித்த பணம் பாஜகவிடம் குவிந்து கிடக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஊழல் செய்த பணம் பிரதமர் Modi யிடம் மட்டுமல்லாமல் Annamalai, Senthilbalaji என்று சொல்ல வந்துவிட்டு பின்னர் சுதாரித்துக் கொண்டு நீண்ட இழுபறிக்கு பின் செந்தில்நாதன் வரை செல்கின்றது என்று அவர் கூறியது திமுக கூட்டணி கட்சியினரிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதுக்கு ரெண்டு விஷயம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியிடம் இந்த நாட்டு மக்களை கொள்ளையடித்த பணம் குவிந்து கிடக்கிறதுன்னு அர்த்தம். அந்த பணம் குவிந்து கிடக்கிறது மட்டும் இல்லாம ஊழல் செய்த பணம், தேர்தல் பத்திரங்கள் ஊழல் செய்த பணம் நரேந்திர Modi யிடம் மட்டும் இல்லாமல் Annamalai செந்தில் Annamalai செந்தில் Annamalai செந்தில் Annamalai செந்தில் Annamalai செந்தில் Annamalai செந்தில் செந்தில் செந்தில்நாதன் வரைக்கும் அந்த பணம் வந்திருக்கு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒரு 500 ரூபாய் கட்டை சாதாரணமா இப்படி உதறி காட்டுற அளவுக்கு கை பணம் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்ட இந்த நரேந்திர Modi யோட ஆட்சியில 500 ரூபாய் பணம் இருக்கா? சாதாரண மக்களிடம் ஒரு 500 ரூபாய் பணம் இல்லை. அவ்வளவு அலட்சியமா உதறி காட்டுற அளவுக்கு பணம் இருக்குதுன்னா அது ஒரு ஊழல் பணம் தான். நேர்மையா சம்பாரிச்ச பணம் அது இருக்க முடியாது.